Hi friends, Wednesday lunch box breakfast. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா mini vlog இதுலேயே ஆட் பண்ணியிருக்கேன். வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முளை கட்டின பச்சை பயிறு, வெள்ளரிக்காய், கேரட்லாம் போட்டு சாலட் மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சாச்சு. என் பையனுக்கு ஸ்நாக்ஸ்க்கு அதையும் வச்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எழுந்ததே லேட்டு தான். அதுவும் இல்லாமல் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால் வந்து சிம்பிளாக இந்த ரெசிபியே பண்ணியாச்சு. ஆஃப்டர்நூன் போல் வந்து ஏதாச்சும் வேணும்னா செஞ்சுக்கலாம், இல்லை இதோட கூட விட்டுடலாம்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. என் பையனுக்கு அதே வெஜிடபிள் பிரியாணி கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டுட்டு லஞ்சும் வந்து பேக் பண்ணிட்டேன். அதையும் எடுத்துகிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் தைப்பூசம் கோயிலுக்கே போக முடியல, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போகலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். சரி ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் நாங்களே கிளம்புனோம். சூப்பராக இருந்து நேற்று எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இன்றைக்கி முருகர் சூப்பராக இருக்கார் பாருங்கள். சந்தனத்திலே வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க வள்ளி தெய்வானை, அதுக்கப்புறம் வந்து முருகர் மூணு பேரையும் சேர்த்து சூப்பராக பார்த்தோம். அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரமாக ஃப்ரீயாக சாமிலாம் பார்த்துட்டு வந்து அங்கே கோயிலில் அது பாப்பா வந்து அதை இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு நான் தொட போகிறேன் நான் தொட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.